விருச்சிகம் ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் ஒரு புதிர் போன்றவர்கள். வெளியே பார்த்தால் அமைதியாகவும் எளிமையாகவும் தோன்றுவார்கள். ஆனால் அந்த அமைதிக்குள் எரிமலை போல கொதிக்கும் உணர்ச்சிகளும் யாருக்கும் எளிதில் புரியாத ஆழமான சிந்தனைகளும் அடங்கியிருக்கும். இவர்களை முழுமையாக புரிந்து கொள்ள யாராலும் முடியாது. ஏனென்றால் அவர்கள் தங்களை முழுமையாக வெளிப்படுத்திக் கொள்ளவே மாட்டார்கள். தங்கள் மனதை பூட்டிய கதவாக வைத்துக்கொண்டு தேவையான நேரத்தில் மட்டும் திறக்கும் வல்லமை இவர்களுக்கே உரியது. விருச்சிகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் மன உறுதி. ஒரு முடிவை எடுத்தால் அந்த முடிவை உலகமே எதிர்த்தாலும் பின்னால் செல்ல மாட்டார்கள். தோல்வி அவர்களை உடைக்காது, மாறாக இன்னும் வலிமையாக்கும். வாழ்க்கையில் எத்தனை முறை விழுந்தாலும் ஒவ்வொரு முறையும் முன்பை விட அதிக சக்தியோடு எழும் தன்மை இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதனால்தான் பல விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாமதமாக உயர்ந்தாலும் உயர்ந்த பிறகு யாராலும் அவர்களை அசைக்க முடியாது. இந்த ராசிக்காரர்கள் வெளிப்படையாக பேச மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் மிகப்பெரிய திட்டங்களை அமைத்து வைத்திருப்பார்கள். மற்றவர்கள் ஒரே விஷயத்தை நினைக்கும் நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஐந்து அடுக்கு முன்னே யோசித்து வைத்திருப்பார்கள். யாரிடமும் என்ன பேச வேண்டும், எப்போது பேச வேண்டும், எப்போது மௌனமாக இருக்க வேண்டும் என்பதை நன்கு அறிந்தவர்கள். அதனால்தான் இவர்களின் வெற்றிகள் பல நேரங்களில் திடீரென வந்தது போல உலகத்திற்கு தோன்றும். உண்மையில் அந்த வெற்றிக்கு பின்னால் நீண்ட நாட்கள் அமைதியாக செய்த உழைப்பு மறைந்திருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் நம்பிக்கை வைத்தால் முழுமையாக வைத்து விடுவார்கள். அரைமனம் என்றே இவர்களிடம் இருக்காது. ஒருவர் மீது அன்பு வந்தால் அவருக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையை ஒருவர் உடைத்தால் அதை காலம் கடந்தும் மறக்க மாட்டார்கள். பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் இருப்பது உண்மைதான். ஆனால் அது கோபத்தில் வரும் செயல் அல்ல. அது ஒரு குளிர்ந்த அமைதியான கணக்கிட்ட பதிலடி. அதனால்தான் விருச்சிகம் ராசிக்காரர்களை லேசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. காதலில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் மிகவும் ஆழமானவர்கள். மேல் தோற்றத்தில் குளிர்ச்சியாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் தீவிரமான பாசமும் பிடிவாதமான காதலும் இருக்கும். ஒரு முறை மனதை கொடுத்தால் அந்த உறவை உயிரைப் போல காப்பாற்றுவார்கள். பொய்யும் ஏமாற்றமும் இவர்களுக்கு மிகவும் பிடிக்காத விஷயங்கள். உண்மையான அன்பை கண்டுபிடித்தால் அந்த உறவுக்காக தங்கள் வாழ்க்கையவே அர்ப்பணிக்க கூடியவர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பணம் ஒரு இலக்கு அல்ல, அது அதிகாரத்திற்கான ஒரு கருவி. பணத்தை சம்பாதிப்பார்கள், ஆனால் அதை காட்டிக்கொள்ள மாட்டார்கள். யாருக்கும் தெரியாமல் சொத்துக்களை சேர்ப்பது, அமைதியாக முதலீடு செய்வது, சரியான நேரத்தில் பெரிய உயர்வு அடைவது இவர்களின் இயல்பு. அதிர்ஷ்டம் இவர்களை தேடி வரும். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தையும் தக்க வைத்துக் கொள்ளும் புத்திசாலித்தனம் இவர்களிடம் இருப்பதால் தான் நீண்ட கால வெற்றி கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களை ஒரு வார்த்தையில் சொல்வதானால் மறுபிறவி எடுக்கும் மனிதர்கள் என்று கூட சொல்லலாம். பழைய வாழ்க்கையை முழுமையாக முடித்து புதிதாக தொடங்கும் தைரியம் இவர்களுக்கு உண்டு. இழப்புகளும் வலிகளும் இவர்களை அழிக்காது, மாறாக இன்னும் ஆழமாக இன்னும் வலிமையாக மாற்றும். அதனால்தான் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் இவர்களின் உயர்வு மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தும் அளவிற்கு இருக்கும்.
குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் அதிகமாக பேசுபவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் பேசும் சில வார்த்தைகள் எதிரே இருப்பவரை சிந்திக்க வைக்கும். பேச வேண்டிய இடத்தில் மட்டும் பேசுவார்கள். மௌனமாக இருக்க வேண்டிய இடத்தில் முழு அதிகாரத்தோடு மௌனம் காக்கும் கலை இவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த மௌனம்தான் இவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். ஏனென்றால் அந்த அமைதிக்குள் அவர்கள் எல்லாவற்றையும் கவனித்து எல்லாரையும் அளந்து சரியான நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அதனால்தான் ஒரு விருச்சிகம் ராசிக்காரர் பேசும்போது அந்த வார்த்தைகளுக்கு எடை இருக்கும். இவர்கள் பிறந்த தலைவர்கள் என்று வெளிப்படையாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல இயல்பாகவே அதிகாரம் இவர்களிடம் வந்து சேரும். மற்றவர்கள் குரல் உயர்த்தி கட்டளையிடும் போது விருச்சிகம் ராசிக்காரர்கள் கண்களாலே வழிநடத்துவார்கள். கூட்டத்தில் நின்றாலும் தனியாக இருந்தாலும் அவர்களை சுற்றி ஒரு காந்த சக்தி இருக்கும். அதனால் தான் பல நேரங்களில் அவர்கள் தலைவராக மாறாமலே தலைவரைப் போல மதிக்கப்படுவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் பகையை வெளிப்படையாக காட்ட மாட்டார்கள். உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு சரியான நேரத்தில் சரியான முறையில் பதிலடி கொடுப்பார்கள். கோபத்தில் செய்யும் முட்டாள் செயல்கள் இவர்களிடம் இல்லை. ஒவ்வொரு செயலும் கணக்கிட்டது, அளந்தது, திட்டமிட்டது. அதனால்தான் இவர்களின் எதிரிகள் பல நேரங்களில் எங்கிருந்து வந்தது என்று புரியாமல் திணறுவார்கள். விருச்சிகம் ராசிக்காரரிடம் இருந்து வரும் பதிலடி அமைதியானதாக இருந்தாலும் அதன் தாக்கம் நீண்ட காலம் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் வெளிப்படையாக ஆன்மீகம் பேசாவிட்டாலும் உள்ளுக்குள் ஒரு ஆழமான ஆன்மீக தேடல் இருந்து கொண்டே இருக்கும். கனவுகள், முன் கண்வனர்கள், திடீர் சைகைகள் போன்றவற்றை நம்பும் தன்மை இவர்களுக்கு இயல்பாகவே உண்டு. பல விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை தர்க்கத்தால் அல்ல, உள்ளுணர்வால் எடுப்பார்கள். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் அந்த உள்ளுணர்வு பெரும்பாலும் சரியாகவே இருக்கும். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் நண்பர்களை அதிகமாக வைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் வைத்து கொண்ட சிலரை உயிரைப் போல காப்பாற்றுவார்கள். குடும்பம் என்றால் இவர்களுக்கு கோட்டை போன்றது. தங்களுடையவர்களை யாராவது காயப்படுத்தினால் அதை எளிதில் விட்டுவிட மாட்டார்கள். வெளியில் கடினமாக தோன்றினாலும் தங்கள் மக்களுக்காக உருகிவிடும் மென்மையான மனம் இவர்களுக்குள் ஒளிந்திருக்கும். விருச்சி அதே போலதான் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ரகசியம் காக்க வேண்டிய தொழில்களில் அபாரமாக வெற்றி பெறுவார்கள். ஆராய்ச்சி, விசாரணை, அரசியல், மருத்துவம், தொழில்நுட்பம், நிதி மேலாண்மை போன்ற துறைகள் இவர்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. மற்றவர்கள் கைவிடும் இடத்தில் இவர்கள் பிடிவாதமாக நிற்பார்கள். அதனால்தான் கடினமான தொழில்களிலும் இவர்கள் இறுதியில் வெற்றி பெறுவார்கள். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் இந்த மாதம் முழுவதும் குரு வக்கரமாக இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் நிறைய பலமான கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன. மூன்றாம் இடம் என்பது ஆற்றல், உங்களை பற்றி பேசுவது, உங்களுடைய எண்ணங்கள், வண்டி வாகனங்கள், மற்றவர்கள் உங்களை பற்றி கோல் செல்வது, விற்பனை சம்பந்தமான திறமை போன்றவை அருமையாக இருக்கும். System, I T, software, media, communication, network, காது மூக்கு தொண்டை மருத்துவர் போன்ற அனைத்து தொழில்களும் அற்புதமான முன்னேற்றத்தை காண்பீர்கள். இந்த காலகட்டத்தில் காது மூக்கு தொண்டை கழுத்து கைகளில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை நடக்காத பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். முடிந்தளவுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
குரு வக்கரமாக இருப்பதால் கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகளை முடித்துக் கொள்வதும் நல்லது. இல்லை என்றால் பல்வேறு சிக்கல்களில் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. எதுவாக இருந்தாலும் சிறிது பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. எந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கும் நல்லது. பெரிய ஏற்றம், பெரிய வெற்றிகளை காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும். நல்ல இடமாற்றம், தொழில் மாற்றம், மனமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றங்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நன்மைகளை தரும். சந்தோஷமும் பொருளாதாரமும் ஏற்றமும் உங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் நன்றாகவே இருக்கும். ஆதிகேசவர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் உங்களுக்குள் குழப்பங்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் சீரான முன்னேற்றம் இருக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். காதல் வாழ்க்கையில் ஒருவிதமான பதற்றம் நிலவும். பொறுமையாக இருப்பதும் நல்லது. பரிகாரம் சிவன் பெருமான் வழிபாடு செய்து வர நினைத்தது நிறைவேறும். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை எளிதாக தொடங்குவது அரிது. சிறு வயதிலேயே பொறுப்புகளும் மன அழுத்தங்களும் இவர்களை தேடி வரும். மற்றவர்களுக்கு சுலபமாக கிடைக்கும் விஷயங்கள் இவர்களுக்கு போராடிதான் கிடைக்கும். ஆனால் அந்த போராட்டங்களே இவர்களை உருவாக்கும் தீக்குச்சிகள். ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு தோல்வியும் இவர்களின் மனதில் ஒரு புதிய உறுதியை உருவாக்குது. இதனால்தான் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் இவர்களின் உயர்வு திடீரென நிகழ்வது போல உலகத்திற்கு தோன்றினாலும் உண்மையில் அது ஆண்டாண்டு காலம் சேர்த்த சக்தியின் வெளிப்பாடாகவே இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களிடம் பொறாமை இருக்கலாம். ஆனால் அது சாதாரணமானது அல்ல. அது அவர்களை அழிக்க அல்ல, அவர்களை மேலும் முன்னே தள்ளும். தீப்பொறி ஒருவரை விட முன்னே செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வந்தால் அதற்காக தங்களை முழுமையாக மாற்றிக்கொள்ள தயங்க மாட்டார்கள். பிடிவாதம் இவர்களின் அடையாளம் என்றால் அந்த பிடிவாதம் அவர்களை தவறான பாதையில் போனால் அதை உணர்ந்து திரும்ப அறிவும் இவர்களுக்கு உண்டு. அதனால்தான் இவர்களின் மனம் ஒரு இரட்டை முகம் கொண்டது போல தோன்றினாலும் இறுதியில் சரியான முடிவை எடுப்பது இவர்கள்தான். தோல்வி வந்தால் பலர் உடைந்து விடுவார்கள். ஆனால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் தோல்வியை தனிமையில் அனுபவிப்பார்கள். யாரிடமும் அழுது புலம்ப மாட்டார்கள். அமைதியாக வலியை விழுங்கிக் கொண்டு அதையே ஆயுதமாக மாற்றிக்கொள்வார்கள். ஒரு காலத்தில் தங்களை தாழ்த்தி பார்த்தவர்களை பின்னாளில் வியப்புடன் பார்க்கும் நிலைக்கு கொண்டு வருவார்கள். இதுதான் விருச்சிகம் ராசிக்காரர்களின் உண்மையான வலிமை. விருச்சிகம் ராசிக்காரர்கள் அவசரப்பட மாட்டார்கள். காலத்தை தங்கள் பக்கம் திருப்பிக் கொள்ள தெரிந்தவர்கள். சரியான தருணம் வரும் வரை நிழலில் காத்திருப்பார்கள். ஆனால் அந்த தருணம் வந்தவுடன் ஒரே பாய்ச்சலில் பெரிய மாற்றத்தை உருவாக்குவார்கள். இந்த பொறுமைதான் இவர்களை மற்ற ராசிகளிலிருந்து வேறுபடுத்துகிறது. இந்த நேரம்தான் பதில் சொல்லும் என்ற நம்பிக்கையை வாழ்க்கையில் நடைமுறையில் காட்டுபவர்கள் இவர்களே. விருச்சிகம் ராசிக்காரர்கள் வயது கூட கூட மேலும் அழகாகவும் மேலும் ஆழமாகவும் மாறுவார்கள். இளமையில் புரியாத மதிப்பு முதிர்ச்சியில் புரியும். அனுபவம் இவர்களின் முகத்தில் ஒரு கம்பீரத்தையும் வார்த்தைகளில் ஒரு கனத்தையும் சேர்க்கும். அதனால்தான் வாழ்க்கையின் பிற்காலத்தில் இவர்களை சுற்றி மரியாதையும் மதிப்பும் இயல்பாகவே வந்து சேரும். உலகம் விருச்சிகம் ராசிக்காரர்களை கடினமானவர்கள், மர்மமானவர்கள் என்று சொல்வது உண்மைதான். ஆனால் அந்த மர்மத்தின் உள்ளே மிக மென்மையான, உண்மையான, நேர்மையான ஒரு மனம் ஒளிந்து கொண்டே இருக்கும். அந்த மனதை பார்க்கும் அதிர்ஷ்டம் சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். ஒரு முறை அந்த மனதிற்குள் நுழைந்தவர்களை விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டார்கள்.
ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் மறக்கும் மனிதர்கள் அல்ல. அவர்கள் ஒருவரின் வார்த்தைகளையும் ஒரு பார்வையும் ஒரு செயலை கூட தங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்வார்கள். அந்த நினைவுகள்தான் அவர்களை சுமையாக அல்ல, ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படும். யார் எப்போது எப்படி நடந்தார்கள் என்பதை கண்ணியமாக நினைவில் வைத்துக்கொண்டு எதிர்காலத்தில் தங்களை காப்பாற்றிக் கொள்வார்கள். இந்த கூர்மையான நினைவாற்றல் தான் அவர்களை எளிதில் ஏமாறாதவர்களாகவும் எவரிடமும் அடிபணியாதவர்களாகவும் மாற்றுகிறது. மேலோட்டமான விஷயங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களை ஈர்க்காது. ஒரு விஷயத்தை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் ஆராய்ச்சி, உளவியல், ரகசிய அறிவு, மருத்துவம், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் அவர்கள் சிறந்து விளங்குகிறார்கள். மற்றவர்கள் இதற்கு அவசியமில்லை என்று விட்டுவிடும் இடத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் இதன் உள்ளே என்ன இருக்கிறது என்று கேள்வி கேட்பார்கள். அந்த கேள்விகளே அவர்களை தனித்துவமான உயரத்திற்கு கொண்டு செல்கின்றன. அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் உதவி செய்வதை விளம்பரம் செய்ய மாட்டார்கள். யாருக்கும் தெரியாமல் தேவையான நேரத்தில் மட்டும் கை கொடுப்பார்கள். தங்களால் முடிந்த உதவியை செய்துவிட்டு அதற்கான பாராட்டையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். ஆனால் அந்த உதவியை மறந்துவிடவும் மாட்டார்கள். காரணம், உதவி செய்வது அவர்களின் கடமை என்றாலும் உதவியை தவறாக பயன்படுத்துபவர்களை அவர்களை மீண்டும் நம்ப மாட்டார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு தனிமை என்பது சாபமல்ல, அது ஒரு சக்தி. தனியாக இருக்கும் நேரங்களில்தான் அவர்கள் தங்களை மறுபடியும் உருவாக்கி கொள்கிறார்கள். மௌனமாக அமர்ந்து கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் ஒரே நேரத்தில் ஆய்வு செய்யும் திறன் இவர்களுக்கு உண்டு. அதனால்தான் பெரும் முடிவுகளை எடுக்கும் முன் அவர்கள் காணாமல் போவது போல தோன்றும். உண்மையில் அந்த நேரத்தில்தான் அவர்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றிக் கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் போராடுவார்கள், நடுப்பகுதியில் உருவாகுவார்கள், இறுதியில் வியர்வார்கள். காலம் அவர்களை சோதித்தாலும் ஒருபோதும் வீணாக்காது. அனுபவம், அறிவு, மன உறுதி எல்லாம் ஒன்றாக கலந்து வாழ்க்கையின் பிற்காலத்தில் இவர்களை ஒரு வழிகாட்டியாக மாற்றும். அந்த நிலைதான் விருச்சிகம் ராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் பொய்யை மனம் பிடித்து கண்டுபிடிக்கும் அபூர்வ திறன் கொண்டவர்கள். ஒருவர் சிரித்தாலும் பாராட்டினாலும் அந்த வார்த்தையின் உள்ளே உண்மை இருக்கிறதா அல்லது நாடகம் இருக்கிறதா என்பதை உடனே உணர்ந்து விடுவார்கள். அதனால்தான் இவர்களை ஏமாற்றுவது மிகவும் கடினம். ஒருமுறை ஒருவரின் முகமூடியை பார்த்துவிட்டால் அந்த மனிதரை அதே கண்களோடு இனி ஒருபோதும் பார்க்க மாட்டார்கள். வெளியில் எதுவும் சொல்லாமல் பழகினாலும் உள்ளுக்குள் அந்த நபரை முழுமையாக மதிப்பிழக்கச் செய்து விடுவார்கள். இந்த உண்மை பொய் அறியும் சக்தி தான் இவர்களை பாதுகாப்பாகவும் தனித்துவமாகவும் வைத்திருக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மேற்பரப்பு உறவுகள் பிடிக்காது. பெயருக்கான நட்பு, வசதிக்கான பழக்கம், தேவைக்கான உறவு இவையெல்லாம் இவர்களின் உலகத்தில் நீடிக்காது. ஒருவர் என்றால் முழுமையாகவே வேண்டும், இல்லை என்றால் தேவையில்லை. அதனால்தான் இவர்களின் வாழ்க்கையின் உறவுகள் குறைவாக இருந்தாலும் அந்த உறவுகளின் ஆழம் அளவிட முடியாத அளவிற்கு இருக்கும். அவர்களுடன் உண்மையாக இருப்பவர்களுக்கு விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒரு பாதுகாப்பு கவசமாக மாறுவார்கள்.
மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களின் கோபம் சத்தமாக வெளிப்படாது. கத்தி கூச்சலிடும் கோபம் இவர்களிடம் அரிது. ஆனால் அந்த அமைதியான கோபம்தான் மிகவும் ஆபத்தானது. காரணம், அது உணர்ச்சியில் அல்ல, நினைவில் பதிந்து நேரத்தை காத்திருந்து செயல்படும். ஒருமுறை கோபம் மனதில் ஆழமாக பதிந்தால் அந்த காயம் எளிதில் ஆறாது. அதனால்தான் விருச்சிகம் ராசிக்காரர் நடந்து கொள்ளும் போது வார்த்தைகளையும் செயல்களையும் மிகவும் கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். வாழ்க்கையில் மாற்றம் வந்தால் பலர் பயப்படுவார்கள். ஆனால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் மாற்றத்தை அழிவாக பார்க்க மாட்டார்கள், மறுபிறவியாக பார்ப்பார்கள். வேலை, உறவு, இடம், வாழ்க்கை முறை எதுவாக இருந்தாலும் தேவை என்றால் முழுவதையும் உடைத்து புதிதாக தொடங்கும் துணிச்சல் இவர்களுக்கு உண்டு. பழையதை பிடித்து கொண்டு அழுவதற்கு பதிலாக அதை முடித்துவிட்டு மீண்டும் முன்னே செல்லும் மனவலிமை இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் தங்கள் மனதுக்குள் யாரும் நுழைய முடியாத ஒரு ரகசிய உலகத்தை வைத்திருப்பார்கள். அந்த உலகத்தில் அவர்களின் பயங்கள், கணங்கள், திட்டங்கள், வழிகள், ஆசைகள் அனைத்தும் பாதுகாப்பாக இருக்கும். அந்த உலகத்திற்குள் நுழைய அனுமதி கிடைத்தவர்கள் மிக மிக சிலர் மட்டுமே. ஒருமுறை அந்த அனுமதி கிடைத்தால் அந்த மனிதரை விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் கைவிட மாட்டார்கள். ஏனென்றால் பலர் தங்கள் பொறுப்புகளை பிறரிடம் தள்ளிவிடுவார்கள். ஆனால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் பொறுப்பை தங்கள் தலைமேல் ஏற்றிக்கொள்வார்கள். அது குடும்பமாக இருந்தாலும், வேலை இடமாக இருந்தாலும், உறவாக இருந்தாலும் இறுதி வரை சுமக்கும் மனம் இவர்களிடம் உண்டு. சில நேரங்களில் அந்த சுமை இவர்களை சோர்வடைய செய்தாலும் நடுவில் விட்டு செல்லும் குணம் இவர்களிடம் இல்லை. அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு ராசியாதிபதி மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். சூரியன் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கிறார். இந்த வாரத்தின் இறுதிப் பகுதியில் புதன் சேர்வதால் வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். பல தாக்கங்கள் நிவர்த்தியாகும். மன வலிமை அதிகரிக்கும். கொண்டாட்டமான காலகட்டமாக இருக்கும். நண்பர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மீண்டும் நண்பர்களுடன் சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அலுவலகத்தில் இருக்கும் பங்குதாரர்கள், பார்ட்னர்கள், பெற்றோருடன் இருந்து வந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வீர்கள். நிறைய பஞ்சாயத்துகள் முடியும். நல்ல ஆர்டர்கள் கிடைக்கும். ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டு கைக்கு வந்து சேரும். பெரிய பெரிய வாய்ப்புகள் வந்து சேரும். நிலம் விற்கும் யோகங்கள் உண்டு. பணவரவு அற்புதமாக இருக்கும். பேச்சு திறனை நன்றாக இருக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு வீட்டில் புதன் அமர்வதால் இந்த மாதம் முழுவதும் சூப்பராக இருக்கும். System, I T, software, architecture, real estate, electrical, electronicals துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்களில் நிறைய சாதகமான சூழ்நிலை ஏற்படும். வெளியூர் பயணம் செய்யும் போது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதும் நல்லது. நகைகள், பணம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. பணம், நகைகளை இழக்கும் வாய்ப்புகளும் உள்ளது. உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நன்மைகளை தரும். தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்திற்கு கிரகங்கள் செல்வதால் மனதைரியம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீர்கள். பழைய சொத்து ஒன்றை விற்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு உதவி செய்வீர்கள். நிறைய பண செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அலுவலகத்தில் பதவி கூடுதல், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் நன்றாக இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக செல்வதும் நல்லது. மிருகதய ஜெயம் செபம் கோமம் வழிபாடு செய்வது முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இளைய சகோதரன் சகோதரிகள் கவனமாக இருக்க வேண்டும். சந்தோஷம் ரீதியாக எண்பது சதவீதமும் பொருளாதாரம் ரீதியாக எண்பத்தஞ்சு சதவீதமும் ஏற்றம் பெறுவீர்கள். அற்புதமான மாதமாகவே இருக்கும்.
மேலும் விருச்சிக ராசிக்கு ராசி அதிபதியான செவ்வாய் மூன்றாவது வீட்டில் உச்சம் பெற்று அமர்வது உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வேகம் பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொற்காலமாக இருக்கும். அரசாங்க வேலை, ஆட்டோமொபைல் சார்ந்த வேலை அல்லது தொழில் செய்பவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். நிதிநிலை மேம்படும். உங்கள் குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில் காட்டும் அமைதி உள்ளே நடைபெறும் போராட்டங்களின் விளைவு. அவர்களுக்குள் உணர்ச்சிகள் எப்போதும் கொதித்து கொண்டே இருக்கும். ஆசை, கோபம், விருப்பம், வேதனை அனைத்தும் தீவிரமாக இருக்கும். ஆனால் அந்த தீவிரத்தை வெளியில் காட்டினால் தங்களை இழந்து விடுவோம் என்று அவர்கள் அறிந்திருப்பார்கள். சுய கட்டுப்பாட்டை ஒரு ஆயுதமாக மாற்றிக்கொண்டிருப்பார்கள். இந்த உள் போராட்டம்தான் அவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. காரணம், அனைவருக்கும் உணர்ச்சிகள் இருக்கும். ஆனால் அவற்றை கட்டுப்படுத்தி திசை மாற்றி சக்தியாக மாற்றும் திறன் சிலருக்கு உண்டு. அந்த சிலரில் விருச்சிகம் ராசிக்காரர்களும் அடங்குவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் அவசர தீர்மானங்களை எடுப்பது அரிது. ஒரு முடிவை எடுக்கும் முன் அதன் ஒவ்வொரு விளைவையும் மனதில் படம் போட்டு காப்பார்கள். எது கிடைக்கும், எதை இழப்போம், யாரை பாதிக்கும், யார் எதிரியாக மாறுவார்கள், எல்லாவற்றையும் கணக்கிட்ட பிறகே இறுதி முடிவை எடுப்பார்கள். அதனால்தான் அவர்கள் எடுத்த முடிவுகள் தவறாக போவது மிக மிக குறைவு. ஒரு முறை முடிவை எடுத்துவிட்டால் அந்த பாதையில் முழு வலிமையோடு நடப்பார்கள். பாதியில் திரும்பும் பழக்கம் இவர்களிடம் இல்லை. பலர் வெற்றி கிடைத்தவுடன் அதை உலகிற்கு அறிவிக்க ஆசைப்படுவார்கள். ஆனால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெற்றியை சத்தமாக கொண்டாட மாட்டார்கள். அவர்களுக்குள் ஒரு அமைதி பிறக்கும். இது தொடக்கம்தான் என்ற எண்ணமே அவர்களை மேலும் முன்னே தள்ளும். அதனால்தான் ஒரு இலக்கை அடைந்த பிறகும் அவர்கள் அடுத்த இலக்கை நோக்கி அமைதியாக நகர்வதை காணலாம். இந்த அமைதியான முன்னேற்றம்தான் அவர்களின் வெற்றியை நீண்ட காலம் நிலைத்திருக்கச் செய்கிறது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பாடங்கள் எளிதானவை அல்ல. நம்பிக்கை வைத்து ஏமாற்றப்படுவது, தங்களுக்காக இருந்தவர்களே எதிராக மாறுவது, அருகிலிருந்த காயம் வருவது, இவை அவர்களின் வாழ்க்கையில் அடிக்கடி நடைபெறும். ஆனால் அந்த அனுபவங்கள் அவர்களை கடினமாக அல்ல, அறிவாளிகளாக மாற்றும். யாரை எவ்வளவு அருகில் வைத்து கொள்ள வேண்டும், எங்கு எல்லை போட வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கும். அதனால்தான் வயது கூட கூட அவர்கள் உணர்ச்சியால் அல்ல, ஞானத்தால் முடிவெடுக்க தொடங்குவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக அதிகாரம் காட்ட தேவையில்லை. அவர்களின் இருப்பே போதும். அவர்கள் பேசாமலே பல விஷயங்களை நகர்த்த முடியும். மற்றவர்கள் கவனிக்காத இடங்களில் நுழைந்து தேவையான மாற்றங்களை செய்து எந்த சத்தமும் இல்லாமல் விலகி செல்வார்கள். இந்த மறைமுக தாக்கம்தான் அவர்களை ஆபத்தானவர்களாக அல்ல, சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றுகிறது. குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தை அடையும் போது அவர்கள் ஒரு சாதாரண மனிதராக இருக்க மாட்டார்கள். அனுபவம், வலி, வெற்றி, தோல்வி எல்லாம் கலந்து ஒரு ஞானியின் தன்மை உருவாகும். அந்த நேரத்தில் அவர்கள் பேசும் ஒரு சில வார்த்தைகளே பிறரின் வாழ்க்கைகளை மாற்றும் அளவுக்கு வலிமை கொண்டதாக இருக்கும். இதுவே விருச்சிகம் ராசிக்காரர்களின் பயணம். தீயில் எரிந்து தங்கமாக மாறும் பயணம்.
அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் சோதனைகள் சாதாரணமானவை அல்ல. பல நேரங்களில் என்ன தவறு செய்தோம் என்று அவர்களே கேள்வி கேட்கும் அளவிற்கு கடுமையான சூழ்நிலைகள் உருவாகும். நம்பியவர்களால் கைவிடப்படுவது, எதிர்பாராத இழப்புகள், ஒரே நேரத்தில் பல பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்வது, இவையெல்லாம் அவர்களின் வாழ்க்கை பாதைகள் மீண்டும் மீண்டும் நிகழும். ஆனால் இந்த சோதனைகள் அவர்களை அழிக்க அல்ல, உருவாக்கத்தான். கடவுள் சிலரைத்தான் இவ்வளவு கடுமையாக சோதிப்பார். ஏனென்றால் அந்த சோதனைகளை தாங்கி நிற்கும் வலிமை அவர்களுக்குள் இருப்பதை அவர் அறிவார். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் முக்கியமானவர்கள். துன்பம் வந்தால் பலர் முடிந்து விடுவார்கள். ஆனால் விருச்சிகம் ராசிக்காரர்கள் துன்பத்தில்தான் தங்களை உணர்வார்கள். மனம் முடிந்த தருணங்களில் கூட எங்கிருந்தோ ஒரு மறைமுக சக்தி அவர்களை எழுப்பும். அந்த சக்தி அவர்களை மீண்டும் நிமிர்ந்து நிற்க வைக்கும். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கையில் முடிவு என்று ஒன்று சிரிப்பது போல தோன்றினாலும் அது எப்போதும் புதிய தொடக்கம் ஆகவே மாறும். அந்த மறுபிறவி போன்ற அனுபவமே இவர்களை மற்றவர்களை விட ஆழமாகவும் வலிமையாகவும் மாற்றுகிறது. மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ஒரே வாழ்க்கையில் பல வாழ்க்கைகளை வாழ்வார்கள். ஒரு காலத்தில் மிகவும் எளிமையாக இருப்பார்கள், மற்றொரு காலத்தில் முழுமையாக மாறியிருப்பார்கள். பழைய அடையாளங்களை கழற்றி புதிய அடையாளங்களை அணிவதில் இவர்களுக்கு பயமில்லை. அதனால்தான் இவர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு புரியாத புதிராகவே தோன்றும். இவர் இப்படி எப்படி சொன்னார் மாடினார் என்ற கேள்விக்கு அவர்களே கூட ஒரு காலத்தில் பதில் சொல்ல முடியாமல் போகலாம். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் பேசாமல் இருக்கும் தருணங்கள் தான் மிகவும் ஆபத்தானதும் மிகவும் புனிதமானதும். அந்த மௌனத்தில் அவர்கள் தீர்மானத்தில் எடுக்கிறார்கள், உறவுகளை முடிக்கிறார்கள், வாழ்க்கையின் திசையை மாற்றுகிறார்கள். வெளியில் ஒன்றும் நடக்காதது போல தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு யுகம் முடிந்து மற்றொரு யுகம் தொடங்கி கொண்டிருக்கும். அதனால்தான் விருச்சிகம் ராசிக்காரர்களின் மௌனத்தை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் உச்சத்தை அடையும் போது அவர்கள் சத்தமாக கைத்தட்டல்கள் வாங்க மாட்டார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல அவர்களை சுற்றி மரியாதை தானாகவே உருவாகும். அவர்கள் வாழ்ந்த விதம், கடந்து வந்த பாதை, தாங்கிய வழி இவையெல்லாம் சேர்ந்து அவர்களை ஒரு புராண மனிதராக மாற்றும். பேசாமல் இருந்தாலும் அவர்களின் இருப்பே ஒரு பாடமாக இருக்கும். சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.